இந்த டைம் பீரியட்ல கும்பராசிக்காரங்களுக்கு வந்து உங்களோட தொழில்ல நிறைய மாற்றங்கள்ன்றது இருக்கலாங்க. முக்கியமா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா 7ல சூரியன் சொந்த வீட்டுல இருக்கிறதுனால உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்துல குரு மற்றும் சுக்கிரன் இருக்காங்க. கடகத்துல சூரியன் மற்றும் புதன் இருக்காங்க. சிம்மத்துல கேது இருக்காரு. கும்பத்துல ராகு இருக்காங்க. மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காரு. இந்த மாதம் 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா கடகத்துல இருக்கிற சூரிய பகவான் வந்து சிம்மத்துக்கு போயிட்டு அங்க கேதுவுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 21ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்தை விட்டுட்டு கடகத்துக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. அப்படியே இந்த மாதம் முழுக்க செவ்வாய் வந்து கன்னி ராசியில இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட 8ஆம் வீட்டுல செவ்வாய் வந்து பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட 10ஆம் வீட்டு தொழில் வீட்டதிபதி. இந்த டைம் பீரியட்ல கும்பராசிக்காரங்களுக்கு வந்து உங்களோட தொழில்ல நிறைய மாற்றங்கள்ன்றது இருக்கலாங்க. ஒண்ணு, ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற வேலை வந்து நீங்க ரிசைன் பண்ணிட்டு வேற ஒரு வேலையில சேரலாம். இல்ல ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற பிசினஸ்ல வந்து நீங்க ஒரு சில இம்ப்ளிமெண்டேஷன்ஸ்ன்றது கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே 9ஆம் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 5ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருப்பாரு இந்த மாதம் 21ஆம் தேதி வரைக்குங்க. சோ உங்களுக்கு வந்து ஹையர் எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க, ஹையர் எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும். அப்படியே சில பேருக்கு ரொம்ப நாளா வந்து எஜுகேஷன் முடிச்சிருக்கீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும், பிஜி பண்ணணும், பிஹெச்டி பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கு, ஆராய்ச்சி பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கு அதுக்கு அப்ளை பண்ணிக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே 5ல வந்து குரு பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. இப்போ 5ல குரு, 5ன்னா எஜுகேஷன் ஹவுஸ், அதுல குரு பெயர்ச்சி ஆகும் போது வந்து ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் பண்றதுக்கோ இல்லாட்டி வந்து ஹையர் எஜுகேஷன் பண்றதுக்கோ நல்ல டைம் பீரியடு. இப்போ 9ஆம் வீட்டதிபதியான சுக்கிரனும் சேர்ந்து அங்க வரும்போது வந்து உங்களுக்கு இது மேல் படிப்புக்கும் முழுக்காவே உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட் சப்போர்ட்டிவான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி எஜுகேஷன் பாத்தீங்கன்னா குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே 5ல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த மீடியா ரிலேட்டடான கோர்சஸ் அண்ணா ரொம்ப அது நல்லா சப்போர்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஃபார் சப்போஸ் இந்த எம்ஏ விசுவல் கம்யூனிகேஷன்ஸோ மீடியா ஜேர்னலிசம் அந்த மாதிரி துறையில இருக்கிறவங்களுக்கு வந்து அதன் சார்பாக படிக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். இல்ல ஏதாச்சும் ஆர்ட் ரிலேட்டட் மியூசிக்கு, எம்ஏ மியூசிக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுக்கு வந்து நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ இந்த கும்பராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 21ஆம் தேதி வரைக்கும் டைம் ஓகே. 9th Lord வந்து 5th ஹவுஸ்ல இருப்பாங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு வந்து சுக்கிரன் வருவாரு. 9ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து 6ஆம் வீட்டுக்கு வருவாரு. சோ அதனால ஃபாதர் கூட சில கான்ஃபிளிக்ட்ஸ், கருத்து வேறுபாடுகள்ன்றது உங்களுக்கு இருப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்பாக்கு ஒரு சில சின்ன சின்னதா மைனர் ஹெல்த் இஷ்யூஸ் அந்த மாதிரி இருக்கலாம். இல்ல ஃபாதருக்கு வந்து கொஞ்சம் ஃபாதர் கூட உங்களுக்கு கருத்து வேறுபாடு அன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க கும்பராசிக்காரங்களுக்கு. இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு 16ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த லைஃப் பார்ட்னர் கூட வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அந்த மாதிரி இருக்கலாம். ஏன்னா 7ஆம் வீட்டை பத்தி சூரியன் அவர் டைரக்டா போயிட்டு 6ஆம் வீடானா இந்த சண்டைகளுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ்ல இருக்காரு. இப்போ லாஸ்ட் மந்த் அப்படின்னா ஜூலை 16ல இருந்து ஏதாச்சும் உங்களுக்கும் உங்க ஒய்ஃபுக்கும் இடையில கருத்து வேறுபாடு வந்துருச்சுன்னா இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறமா எப்போ சூரியன் 6ஆம் வீட்டுக்கு விட்டுட்டு வந்து 7ஆம் வீட்டுக்கு வருவாரோ அப்போ அது வந்து அது எல்லாமே போயிடும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் போயிட்டு ரெண்டு பேரும் திரும்பி ஒன்னா வாழ்றதுக்கான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. முக்கியமா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா 7ல சூரியன் சொந்த வீட்டுல இருக்கிறதுனால உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் இல்ல அவர் கவர்மெண்ட் துறையில அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தா அவங்களுக்கு கவர்மெண்ட் துறையில பதவி ஏற்றங்கள் அன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. முக்கியமா பெண்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ஹஸ்பண்ட்ஸுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ப்ரொஃபஷன் வைஸ் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஜென்ஸா இருந்தாலுமே சரி, உங்க ஒய்ஃப் ஒர்க்கிங் உமனா இருந்தா இல்லாட்டி பிசினஸ் உமனா இருந்தா வந்து அவங்களுக்கு கொஞ்சம் லைஃப் இந்த ஒரு ப்ரொஃபஷன்ல நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. பட் உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதியான புதன் வந்து 6ஆம் வீட்டுல போயிட்டு இருக்கிறதுனால உங்களோட இன்லாஸ் கூட உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது இந்த கும்பராசிக்காரங்களுக்கான பலன். கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. ஆனா ரிலேஷன்ஷிப்ஸ், அது ஃபாதர் கூட ரிலேஷன் 20ஆம் தேதிக்கு அப்புறம் எஃபெக்ட் ஆகுது. இன்லாஸ் கூட ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், இல்லாட்டி மனைவி கூட ரிலேஷன்ஷிப் அது 16ஆம் தேதி வரைக்கும் எஃபெக்ட் ஆகுது. 16ஆம் தேதிக்கு அப்புறமா இருக்காது. கொஞ்சம் ஒருத்தங்க கூட சண்டை முடிஞ்சது நல்லா இருக்கும்னா இன்னொருத்தங்க கூட ஆரம்பிக்கும். அது அந்த கருத்து வேறுபாடுன்றது. அப்பா முடிஞ்சது இல்லாட்டி மனைவி முடிஞ்சது அண்ணா அப்பா கூட ஆரம்பிக்கும். இல்ல லைவ் இந்த மாதம் முழுக்க இன்லாஸ் கூட இருக்கும். சோ அதனால இந்த ரிலேஷன்ஷிப்ஸ் மட்டும் உங்களுக்கு எஃபெக்ட் ஆயிட்டு இருக்கிறதுனால வந்து நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, குருவுக்கு வந்து ஒரு விளக்கேத்து வச்சுட்டு தத்தாத்திரேய ஸ்தோத்திரம் படிச்சீங்கன்னா அந்த குருவோட சுப பார்வைன்றது உங்க மேல விழுந்துரும். அப்போ உங்களுக்கு ஃபேமிலி ஹாப்பினஸ்ன்றது இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுக்க எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. Rudran Astro நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு, பெயர்ச்சி பலன்களு தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்து வந்து கீழே காமெண்ட் செஷன்ல சொல்லுங்க. நன்றி.